பால் வராதா? மடு மட்டும் இருக்கு.
டேய் போடா, உனக்கு வந்த சந்தேகத்தை.
அதுவும் சந்தேகமாக இருந்தால் உள்ளே வந்து பாரு, கழட்டி கிடக்கா.
தோழிமா எப்படா செல்லக்குட்டி இருக்க?
அடியே அப்படியே இருக்கேன்டி.
அப்படியே இருக்க, மாறி மாறி இரு, யார்கிட்டயாவது ஒரே ஆள்கிட்ட இருக்காத.
சீச்சி கருமம். நான் எப்பொழுதும் மாறி மாறி இருக்க மாட்டேன், ஒரே மாதிரி தான் இருப்பேன்.
ஆஹா
எண்ணிலையும் தண்ணிலையும் மறப்படாது.
ஆ
எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் பழசை மறக்கப்படாது.
கண்டிப்பா.
உன்னைய நான் ஒரு வகையில் பாராட்டுறேன்டி.
ஏன்?
கஷ்டப்பட்டு நாடகம் மாதிரியாவது மனநிலைமை பாதிக்கப்பட்ட உன் புருஷனை காப்பாற்றன்னு ஆசைப்படுற பாரு.
ஏய் பாடி எங்கிட்ட பாரு,
என் புருஷன்கிட்டயா?
அது எங்கிட்டு கிடக்க?
பாத்தியா? அடி, நம்மளாம் எங்கடி போகிறோம்?
நம்ம எல்லாரும் காட்டுக்குள்ள போறோம்.
காட்டுக்குள்ள என்ன சாணி போடவா போகிறோம்?
காவலுக்கு.
அப்படி சொல்லு, காவலுக்கு போகிறோம், காவலுக்கு போகிறோம்னு சொல்லு.
என்னடா சிரிப்புது? ஆமா,
காவல் இது யாரு சொல்லி போகிறோம்?
நம்பிராஜன் சொல்லி போறோம்.
அப்பா சொல்லி காவலுக்கு போகிறோம்.
ஆமா.
என்னத்துக்கு காவல் போய் என்னத்தை ஆக போகுது
ஏன்டா சொல்லக்குட்டி
என்னமோ தெரியலடி, மனசே சரியில்லை.
ஒய் பீலி
என்ன வாழ்க்கை, வர வர எனக்கு உலகையே வெறுத்து போகுது, உலகமே வெறுத்து போச்சுடி.
ஏப்பா? பெண்மணி, நீ இந்த உலகத்தை வெறுத்ததுக்கு காரணம் என்னவென்று நான் தெரிந்து கொள்ளலாமா?
என்னப்பா பெரிய காரைக்கால் அம்மையார் பேத்தி துயத்தமிழ தான் பேசுவாங்க, சும்மா சாதாரணமாகவே பேசுறி. அடியே, வாழ்க்கையில் பெண்ணா பிறக்கவே கூடாதடி.
ஆமா.
பொம்பளை பிள்ளை வாழ்க்கையில் ரொம்ப சிரமம் தெரியுமா? எதுக்கு பொழுதனைக்கு நாயை கூப்பிட்ற?
ஏய் பாவப்பட்டேன்.
பாவப்படுற மாதிரி தெரியல, நக்கல் மசூல் பண்ணுற மாதிரி தெரியுது.
இல்ல இல்ல.
அடியே, நல்லா யோசிச்சு பாரு.
என்ன,
பிறந்துடனே நம்மளுக்கு யார் பாதுகாப்பாக இருப்பா?
பிறந்த உடனே நம்ம அம்மா அப்பா பாதுகாப்பா இருப்பாங்க,
அதே பொம்பளை பிள்ளை வயசுக்கு வந்துட்டா யார் பாதுகாப்பு?
அண்ணன் தம்பியை பாதுகாப்புல இருப்பாங்க, கணவருடைய பாதுகாப்பு, காலம் போன கடைசியில பிள்ளைங்க பாதுகாப்புல வாழ்வோம்.
கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா காலம் போன கடைசியில் பிள்ளைய.
அதுகளுக்கும் பாரமா இருந்துச்சுன்னா முதியோர் இல்லத்துல போய் வாழும்.
இதுதான் பொம்பளை பிள்ளைய வாழ்க்கை. எவ்வளவு கொடுமையை அனுபவிக்கிறோம் தெரியுமா? அது வெளியில் பார்க்குறவங்களுக்கு தெரியாதடி.
கண்டிப்பாக. ஆமா.
உங்ககிட்ட ஒன்று கேட்கவா?
கேளுடா மேடம்.
வயசுக்கு வந்துட்டியா?
வந்துட்டேன்.
ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கியா?
அதுக்குள்ள கேமரா விட மாட்டேன்ட்டாங்க.
ஏய்,
இப்போல்லாம் குட்டி குட்டி கேமரா நிறைய வந்துருச்சுடி.
நீ வயசுக்கு வந்துட்டியாடி?
ஆ கடப்பாறை வச்சு.
நீ வயசுக்கு வந்துட்டியா?
அடியே, வயசுக்கு வந்ததுக்கப்புறம் வீட்டில் பெரியவங்க சும்மா இருக்க மாட்டாங்க.
சரி. ஆமா,
ஒரு உலக்கையை முன்னாடி போட்டிருப்பாங்க.
உலக்க மட்டும் இல்லடி, உலக்க அருவா விளக்கமாறு.
ம், அது ஏண்டி போடுறாங்க?
அது எதுக்கு தெரியுமா போடுறாங்க?
எதுக்கு
அது போட்டா பிள்ளை பக்கத்துல காத்து கருப்பு அண்டிருச்சுன்னா பயந்துருவாளே அப்படி.
ஏண்டி இந்த வாடைக்கடி காத்து கற்பம் தாண்டுது?
ஏன் அதுக்கு பிடிச்ச வாடகைக்கு தானே அது போகும்.
போடி லூசு கழுத. அதெல்லாம் சமாளிக்கிறதுக்கு, ஊரை ஏமாத்துறதுக்கு ஓடுறது அந்த உலக்கையெல்லாம்.
இந்த அந்த ஆத்தா ஆமான்றத.
அந்த உலக்கை ஏன் தெரியுமா போடுறாங்க?
ஏன்
அதில் ஒரு பெரிய சூச்சகமே இருக்குது.
என்ன?
அந்த உலக்கை அந்த பொம்பளை பிள்ளை தாண்டும் போது நினைக்கணுமா, இந்த மாதிரி உலக்க பல உலக்க பார்க்க வேண்டிய சூழ்நிலை வருமேனு.
எப்படி நெல்லு குத்துவதற்கு, மிளகாக குத்துவதற்கு.
பக்கத்தில் விளக்கு மாதிரி ஏன் போடுறாங்க தெரியுமா?
எதுக்கு?
ஒரு உலக்கையோடு நிப்பாட்டிக்கிட்டேன்னா உனக்கு மரியாதை.
மரியாதை.
அடுத்த உலக்கையை பார்க்கணும்னு நினச்சேன்னா விளக்கமாறு பிஞ்சுவோங்கிறதுக்காகத்தான் விளக்க மாற்ற போடுறாங்க.
அப்ப அந்த அருவா
அதை மீறி நீ உலக்கையை தெரியாமல் பார்த்துட்டேன்னு வையே, அருவாளை வச்சு பரட்டுன்னு கிழிச்சு போடுங்கிறதுக்காகத்தான் அருவாளை ஓடுறாங்க.
பெருசாகி விடுமே.
கோணுசி வச்சு தச்சுக்கலாம்.
Okay, thank you.
இது தாண்டி பொம்பளை பிள்ளை வாழ்க்கை.
இது தாண்டி ஒரு பெண்ணோட வாழ்க்கை.
பொதுவாக பொம்பளை பிள்ளைகளை ஆசைப்படுறது என்ன தெரியுமா?
என்ன?
நம்மளுக்கு வரக்கூடிய புருஷன் பீடி அடிக்கக்கூடாது, தண்ணி அடிக்கப்படாது, கஞ்சி அடிக்கப்படாது.
ஆமா, கண்டிப்பா எல்லா பெண், அதாவது எல்லா பெண்களுக்கும் இருக்கிற ஆசை தான் அது.
எல்லா பொம்பளை பிள்ளையும் ஆசைப்படுறது அதான். எல்லாருக்கும் வாழ்க்கை அப்படி அமையுமா?
ஏன் அமையாதா?
நூற்றில் ஒன்று தான் அமையும், மீதி பூரா டாஸ்மார்க்காத்தான் அமையுது.
ஏன் அப்படி? டாஸ்மார்க் என்றால் என்ன?
Wine shop நிறைய சரக்கு வந்துருச்சுடி.
oh my God. ஓ, மதுபானங்களா?
ம் ஏய் எரிச்ச மஜியில் பேசிக்கிட்டு இருக்க, அடுப்பில் பேசிக்கிட்டு இருக்க, மது பண்ணணும் தமிழை வச்சுக்கிட்டு இருக்க. இப்போ புதுசாக ஒரு சரக்கு வந்திருக்குடி, பேர் வீரனா.
என்ன? அதை போட்டா வீரம் வருமா?
மசத்தில் கூட வராது.
ஏன்?
கட்டிங்க போட்டு படுக்கிற முண்டதான் விடிய காலையில் தான் எந்திரிக்கும்.
அப்புறம் எதுக்கு அது பேரு வீரன்?
பேர் அப்படி. முதல்ல தென்னங்கல் பனங்கல் எல்லாம் குடிப்பாங்க. குடிச்சுப்புட்டு வேலை வாடு பார்த்தாங்கன்னா அப்படி நிற்கிட்டேன்.
ஏய்,
இல்லாடி அவ்வளவு நரம்பெல்லாம் அப்படி வெட்டச்சு நிற்கும்டி. இப்போ இந்த வீரன் சரக்கை குடிச்சனே இப்படி தொங்கிருது, முகம் தொங்கிருது. என்ன பண்ண சொல்கிறேன், சரக்கை குடித்தாலும் பரவாயில்ல, சரக்கை குடிச்சுப்புட்டு ஒரு வெத்தலை வாக்க போட்டாலும் வாடை வந்து தொலையாது.
ஒரு ரோசா பாக்கு போட்டாலும்
கொலகாரப்பாவி அதெல்லாம் போடாமல் இந்த கணேஷ் கோயிலுன்னு ஒன்று ஓடுறாங்கடி.
மேடம், உங்கள் வார்த்தையில் பிழை உள்ளது.
ஆ
அது பேரு அது பேர் என்ன?
உன்னைய விளக்க மாத்த எடுத்துக்கிட்டு கணேஷ் கோயிலை என்னப்பா?
இல்ல, அதன் பெயரோ பூஸ்ட்.
ஆ ஏப்பா அது பூஸ்ட்டு
ஆமா, ஏன்னா அதை போஸ்ட் அதை போட்டா எனர்ஜி கொடுக்குமா.
போஸ்ட் ஆஃபீஸ் காலியாக போயிடும். அந்த கணேஷ் கோயிலை போட்டு உள்ளங்கையில் கசக்கி ஆட்டுப்புழுக்கு சைஸில் இழுத்துறது. ஆண்டவன் வாய் எதுக்கு படைச்சிருக்கியா?
நல்ல சாப்பாடு சாப்பிடுவதற்கும் நல்ல பேச்சுகளை பேசுவதற்கும்.
அதுக்கா வாயை யூஸ் பண்ணுறாங்க நம்ம ஆளுங்க.
வேற எதுக்கு?
உதட்டை நீக்கிட்டு உள்ளது நிற்கிறது. அந்த நாத்த வாயோட வீட்டில் போய் பொண்டாட்டி வாயில் வச்சு முத்தம் கொடுப்பியாம் பாரு.
அப்படி கூறாதீர்கள், கம கம என்று மணக்கும்.
அதோட அந்த பொம்பளை குருணை மருந்தை குடிச்சு குடிச்சு சாகணும். எவ்வளவு சித்திரவதை அனுபவிக்கிறேன் தெரியுமா? சே சரி பரவாயில்ல, அம்மாவை கூப்பிடுவோமா?
கூப்பிடுவா.
அம்மா ஒய்ப்பா உன் பைப்பு கண்டுவாங்க.
எங்க என்ன என் என் மன்னவனை காணவில்லையே.
உன் மண்ணவன் மண்ணாரி தூத்திக்கிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். அம்மா
அம்மா
அம்மா வர்றதுக்கு முன்னால ஆ இந்த நான் கீந்துறேன்.
ஒரு பாடல். ஆ வேணாம், ஒரு பாடல். ஏய் இல்லப்பா, ஏய்
ஹலோ. ஆ ஆ ஆ ஏ பாடல் ஒன்று ராகம் ஒன்று, ஏ பாடல் ஒன்று ராகம் ஒன்று, சேரும் போது அந்த கீதம் அதை மீண்டும் மீண்டும் கேட்க தோன்றும். ஏ பாடல் ஒன்று ராகம் ஒன்று. மின்னல் உந்தன் பெண்மை என்னை தாக்கும் ஆயுதம்,
மின்னல் உந்தன் பெண்மை என்னை தாக்கும் ஆயுதம்.
மேகம் உந்தன் கூந்தல் மலராடும் ஊஞ்சலாம், மேகம் உந்தன் கூந்தல்
மலராடும் ஊஞ்சலாம்.
என் ஜோடி கிளியே கண்ணன் தமிழில் தேனில் ஆடும் திராட்சை நீயே. பாடல் ஒன்று ராகம் ஒன்று. நேரம் இந்த நேரம் விழி போடும் ஓவியம், நேரம் இந்த நேரம்
விழி போடும் ஓவியம்.
ஓரம் நெஞ்சில் ஓரம்
சுவையாகும் காவியம்.
ஓரம் நெஞ்சில் ஓரம்
சுவையாகும் காவியம்.
இளம் காதல் வாங்க கண்ணா உந்தன் மார்பில் ஆடும் மாலை நானே.
ஏ பாடல் ஒன்று ராகம் ஒன்று.
தீபம் கொண்ட கண்கள் இனி நோக்கும் ஜாடையில்,
தீபம் கொண்ட இனி நோக்கும் ஜாடையில்,
கண்கள் தாகம் கொண்ட நெஞ்சம் என்னை பார்க்கும் பார்வையில், தாகம் கொண்ட நெஞ்சம்
இனி பார்க்கும் பார்வையில்,
இளம் காதல் ராஜாக்கள் நான் உங்கள் மார்பிலாடும் ஆளு நானே. பாடல் ஒன்று
ராகம் ஒன்று
சேரும் போது
அந்த கீதம்
அதை மீண்டும் மீண்டும் கேட்க தோன்றும். பாடல் ஒன்று ராகம் ஒன்று.
அம்மா வாங்கோ.
அம்மா கூப்பிடுமா? அம்மா
விடல புள்ள நேசத்துக்கு
விரல விடக்கூடாது. பாட்டா
விடல புள்ள நேசத்துக்கு செவத்த புள்ள பாசத்துக்கு அழகர் மலை காத்து வந்து தூது சொல்லாதோ.
கடல புள்ள நேசத்துக்கு செவத்த புள்ள வாசத்துக்கு அழகர் மலை காத்து வந்து தூது சொல்லாயோ. வாசமல்லி பூத்திருக்கு
வாக்கப்பட காத்திருக்கு,
வாசமல்லி பூத்திருக்கு,
வாக்கப்பட காத்திருக்கு,
சங்குமணி பூங்கழுத்தில் தாலி கட்ட வேணும் ஐயா.
விடல புள்ள நேசத்துக்கு
செவத்த புள்ள வாசத்துக்கு அழகர் மலை காத்து வந்து தூது சொல்லாயோ. அழகர் மலை காத்து வந்து தூது சொல்லாயோ.
கடைசியில புள்ளி சுனி வைக்கிற மாதிரி ஆயிட்டானுப்பா.
ஏகப்பத்தி ஆசை வந்து என் மனச பாக்குதையா, உன்னை நினைச்ச மனசுல எனக்கு
ஏக்க வந்ததையா.
தொப்புக்குள்ள குருவி ரெண்டும் சொந்தம் கொண்டு பேசுது. சொந்த புள்ள மாமனை தான் ஜோடியாக பாக்குது. ஊருக்குள்ள பாக்கு வச்சு தீது ஒண்ணு பார்க்கணும். ஊரடங்கு ஜாமத்தில நாம மட்டும் பேசணும்.
சந்தனத்தை பூசவா மெட்டி ஒண்ணு போடவா சங்குமணி பூங்கழுத்தில் தாலி கட்ட வேணும் ஐயா.
வெடல புள்ள நேசத்துக்கு
அழகர் மலை சாத்தி வந்தே தூது சொல்லாயோ. மாமே பெற்ற மருகி உன்னை மறக்க மாமே பெற்ற மருகி உன்னை மறந்திருக்க முடியலையே. மருகி மருகி நிறைஞ்சு வாழ
வாழ வைக்கிறியே.
மீசையுள்ள ஆம்பளைக்கு ரோச ஒண்ணு போதுமா? மிச்சங்களும் மீதங்களும் நீங்க சொல்ல வேணுமா? பச்சை கிளி நெஞ்சுக்குள்ள மோகத்தீய மூட்டுற, பாசங்களை காட்டி புட்டு பாவலாவ காட்டுற. வேட்டி கட்டு ஆம்பளை புத்தி கட்டு போகல, கோபப்பட்டா லாபம் இல்ல, ஏத்திக்கிட்டா பாவனே.
வெட்டி கட்டு ஆம்பளை.
விடுங்க நேனே, போதுங்க நேனே, விடுங்க நேனே, அண்ணே விடுங்கண்ணே விடுங்கண்ணே. சொல்லிருக்காரு.
கண்டிப்பா.
வந்தோடனே காவல் பார்த்தா நல்லா இருக்காது. காவலை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த இடத்துல ஆடிப்பாடி சந்தோஷமா இருக்கணும்.
அவ்வளவுதான், அலுப்பு இருக்காது, புள்ள பிறக்காது.
அதனால ஆடிப்பாடி வலிச்சுதால் அதுல ஆணுமினும் சேராவிட்டால் அழகு இருக்காது.
ஆமா,
அடுத்து பார்க்கும்பொழுது அற்புதமான இடமா இருக்கு.
ஐவரை வாடகைக்கு பூதி பண்ணிடலாம்.
ஆமா இருக்கட்டும். அடடட பேசிக்கிட்டு என்னவோ இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அடடடடடடடா. கண்டிப்பாமா, எனக்கும் தான்.
இருக்கட்டும். இருந்தாலும் எடுத்து பார்க்கும்பொழுது எப்படி எல்லாம் தெரியுமா?
கல் எவ்வளவு அடிச்சாலும் எந்திரிச்சு நிக்குது வண்டி.
ஏதோ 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 ஒரு மயக்கம்,
அது எப்படி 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 வந்தது எனக்கும்
தெளிஞ்சிருச்சு. ஏதோ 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 ஒரு மயக்கம்.
அது எப்படி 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 வந்தது எனக்கும். ஆ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வல்லச்சு இங்கே பாரு புரியும். ஏதோ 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 ஒரு மயக்கம்.
மயக்க மயக்க மயக்கம்
நிலவை போனே பள்ள
பளபளங்குது
ஆஹா, கொலையா தள்ள போறேன்,
நினைக்க நினைக்க கிளி
கிளுகிளுங்குது
கொலையா தள்ள போறேன்,
நிலவை போலே பள்ள
கொலா போச்சு.
பளபளங்குது
நினைக்க நினைக்க
கிளுகிளுங்குது.
மலரை போலே குழு குலுங்குது, மனசுக்குள்ளே சிலு சிலுங்குது, பள்ள பள்ளங்குது, கிரு கிருங்குது, சில்லு சிலுங்குது, குழு குலுங்குது. இந்த
இந்தா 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 பாரு தெரியும்
கண்ணை இழுத்து வளர்ச்சி இங்கே பாரு
புரியும்.
ஏதோ
ஏதோ ஏதோ ஏதோ ஒரு மயக்கம்.
அது எப்படி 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 வந்தது எனக்கும். சிவத்த பொண்ணு சிரிச்சு வந்தது, இந்த பூசி
குளிக்க வந்தது,
கல்லுகளை தூக்கி எரிஞ்சிடாமடா.
கல்லை விட்டு இங்க எரிஞ்சிடாம.
செவத்த பொண்ணு சிரிச்சு வந்தது, சேர்த்த பூசி
குளிக்க வந்தது,
குளிக்கும் போது பழக்க வந்தது, பழக்க வந்ததோ மயக்க வந்தது, சிரிச்சு வந்தது, குளிக்க வந்தது, பழக்க வந்தது, மயக்க வந்தது.
இந்தா இந்தா இந்த பாரு தெரியும்.
கண்ணு இழுத்து வளைச்சு இங்க பாரு புரியும்.
ஆ ஏதோ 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 ஒரு மயக்கம்.
மயக்க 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 மயக்க
அது எப்படி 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 வந்தது?
எனக்கு எனக்கு எனக்கு
அடுத்து படையப்பா. கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் தொட்டதும் கனிந்து விட்டது,
கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது.
கைகள் தொட்டதும் கனிந்து விட்டது.
கண்டு விட்டது.
பெண்மை என்றது என்னை வென்றது, பேச்சு நின்றதோ
வந்தது.
பெண்மை என்பது என்னை வென்றது, பேச்சு நின்றது, வெக்கம் வந்தது.
இந்த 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 பாரு தெரியும்
கண்ணை இழுத்து வல்லச்சி எங்கே பாரு.
புரியும்.
ஆ ஏதோ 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 ஒரு மயக்கம் மயக்கம் மயக்கம்.
அது எப்படி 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 வந்தது?
எனக்கும்
ஏத்தா அந்த ஜந்து மறுபடியும் இங்க வராது, ஏன் பயப்படுற? இங்க வேற எந்திரிச்சு ஓடுறதுக்கு ரெடியா இருக்கு வேறு. ஏத்தை ஆத்தா உட்கார்த்த, பயப்படாத.
ஏத்தா உட்கார்ந்தா
நீயே பயந்து எந்திரிச்சு ஓடினப்புறம் நாங்க எங்க ஓடுறது?
உட்காரு.
அத்தை உட்காருத்த, வராது அந்த ஜந்து வராது, உட்காருத்த. அந்த ஆளை சத்தம் போடுறதுக்கு பொண்டாட்டியை சத்தம் போடு.
ஆத்தி வராரு வராரு வராரு.
உட்கார்த்த உட்கார்த்த, வரமாட்டார். அம்மா பறவை விரட்டிடுவோமா?
ஐயோ, நான் விரட்டிடுவோம்.
பறவை விரட்டுறதுக்கு முன்னால் ஆடி பாடி பறவை விரட்டினாத்த பறவைகளுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். இந்த அந்த ரெண்டு குட்டியை இங்கே தான் உட்காந்துருந்துச்சு. இங்கே வந்து சண்டையை பார்த்தா அங்கே போயிருச்சுங்க. அடுத்து வீட்டுக்கு ஓடிடுங்க பாருங்க. சரிங்கம்மா, ஆடிடுவோமே.
சரி பாடிடலாமா? சரி இருக்கட்டும் தம்பி.
தம்பி கேமரா ஸ்டார்ட் பண்ணுங்க.
பாசமுள்ள பாண்டியரு
பட்டு கட்டும் பவலரு,
பாசமுள்ள பாண்டியரு
பாட்டு கட்டும்
பவலரு ஆடு
விளையாட ஒரு வீட போடட்டுமா?
ஆட விளையாட ஒரு மேட போடட்டுமா?
நெத்தியிலே வட்ட பொட்டு வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு, உத்தமீனா இஷ்டப்பட்டு வாங்க வாங்க கூறப்பட்டு, கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்சே ரத்தினமே,
என்னடி ஓடுற? எங்களை விட்டுட்டு ஓடாதவா.
இருக்கிறாங்க ஓடிரும்.
இந்த கள்ளத்துக்கிட்டு
ஐயோ இவனை வச்சுக்கிட்டு சமாளிக்க
அந்த எரிஞ்சிட்டியா?
உட்காருங்க. நான் தான் சொன்னேன் மனநிலை பாதிக்கப்பட்டவர்.
கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்சே ரத்தினமே, நித்திரையே விட்டு புட்டு நேரமெல்லாம் சுத்தினமே, கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே, தேரோடும் எங்கள் சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
ஓடி என்னையும் சுத்தி பார்க்க வச்சு விட்டானே.
சுத்தி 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 பாரு, எந்த பக்கம் சுராஜ் பாரு.
ஆமா புள்ள ரொம்ப ஆசைப்படுறாரு. சரிம்மா, ரொம்ப நன்றி தான்.
நன்றி. ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்.
ஆலோலம் பச்சிகளை ஆலோலோ சோ சோ சோ.
ஆளாளும் சோ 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 சோ.
ஓ சக்கராத்திமா உன் புருஷனை சொல்லி வச்சு போடு.